ஓஹோ, அந்த
அவளை குணமடிக்க அடியேன்
ஆமா. நான் வருகிறேன் என்றார்.
பாத்தியா?
என்னங்க நாட்டு மக்கள்?
நாட்டு மக்களும் ஆண்டங்களல்ல
ஆமா.
பாக்கிய.
அந்த
நான் வருகிறேன்.
அண்டத்தில் ஆகாயம், ஆகாய பூமியே ஐயா
அண்டம் என்றால் கண்டம் என்றால் துச்சாதன வருகின்றார். இந்த இருவரும் திருவருளும் நடுநடுங்கி பயமடங்கி ஓடி விடுவார்கள்.
ஆமா ஐயா, நடுநடுங்கி உனக்கு என்ன பாய் சுத்திட்டு போறாங்க, பயத்துல சுத்தி
பயம்.
ஏய், பாய் சுத்திங்க
போறாங்க, போயிட்டாங்க. என்னதோ ஐயா பயத்துலங்க. ஐயோ ஐயா ஐயோ, ராஜா ராஜா என்னென்ன பண்ணுவாரோ?
பாய் சுத்திட்டு போறாரா?
ஏய், பயம் கிடையாதுடா.
டேய்,
சாணி போட போறாங்கடா.
சாணி போட போறாங்களா?
ஆமா, இதெல்லாம் இப்ப எவன் கேட்டுக்கிறாங்க?
ஓ, அவர் சொல்றாரு சாணி போறாங்க.
தனி தான் சொல்லிக்கிறாங்க.
பயம் பயத்திலே ஒடுங்கி நடுங்கி ஓடி விடுவார்கள்.
ஆமா ஐயா,
அவனை சொல்லிக்கிறோம். ஏன்டா பத்து தூக்கிற எழுப்பு மொத்தம்
ஏய்ப்புற ஏய்ப்புற இன்னும் கொஞ்ச நேரம் இருக்குது அவங்களுக்கு.
தண்ணி ஊத்தி எழுப்பிடா. என்னடா
அவன் தண்ணி ஊத்துனவன் மறுபடியும் பத்துக்கிறதுக்கு நான் என்னங்க பண்றது?
தண்ணியா ஊத்தல, கிணறு மேல சரியா போகுது, ஏந்திராங்க.
எங்க பரவாயில்ல விடு.
ஏய் ஏய் பத்துக்குது அது.
அப்படி வருகிறாங்க, நடுகிறாங்க.
வருகிறார்கள். ஆமா, எதனாலே?
ஏ காரணம் ஏன் குணம் மனுஷனா பிறந்துட்டா ஆளுக்கு ஒரு ஒரு குணம் இருக்கும்.
அது எதனாலே? மனுஷனா வந்தா எத்தனையோ குணம் இருக்குதுங்க. நீங்க திடீர்னு பார்த்து நம்ப முடியவில்லை.
மாறுற குணம் இருக்குது.
ஆ, ஆனா நம்ம அப்படி கிடையாது. உங்களோட என்ன குணம்?
ஒரே குணம், ஒரே குணத்திலே எப்போதும் இருக்கிறாள் தான்.
ஒரே குணம். ஒரே குணத்திலே எப்போதும் அது எப்படி ஐயோ?
என்ன குணம்?
அது என்ன குணம்?
துஷ்டத்தனம் பீடித்து
ஐயா, ஐயா, உங்க குணம் என்ன குணங்க?
டேய், என் குணம் துஷ்டம்.
உங்களுடைய குணம் துஷ்ட குணம், துஷ்ட குணம்.
என்ன குணம்? துஷ்ட குணம்.
ஐயா,
எப்போ பார்த்தாலும் என் முகத்திலே
எப்போ பார்த்தாலும் ஓகே சிரிக்க மாட்டீங்க.
ஒரு கோபம்.
ஒரு கோவம்.
ஆ, டேய்,
ஐயோ, எப்படிதான் எப்படிதான் உங்க பொண்டாட்டி தான் உங்க குடும்பம் வந்து தெரியல.
அவனால
என்ன ஐயா நெஞ்சில் வைக்கிறீங்கப்பா?
என்னடா?
ஐயோ ஐயோ, ஐயோ, நெஞ்சு இருக்குது.
என் குணம் அப்பேற்பட்ட குணம். இருக்கா?
ஐயோ,
எந்த நேரத்திலே
நெஞ்சு நெஞ்சுதான். கீழே கீழே இருக்கு சேர்ந்துட்டாங்க.
எல்லாம் உண்டுதான். துஷாதாரம் பாத்துக்கோ. என் கூட வம்பா இருக்காது.
அதாங்க.
கொஞ்ச நேரம் பேசுவேன். மொத்த சாவச்சு போயினே இருப்பேன்.
ஐயோ ஐயோ, வேணாங்க ஐயா, என்ன கொண்டுடாதீங்க ஐயா.
அப்படி இருந்தாலும் இப்பொழுது இவ்வளவு அவசரமா
இருந்தாலும் இப்பொழுது இளவரசியே, இளவரசியே, வாருங்க, வாருங்க.
பின்னால போடுவாங்க, தாளம் போடுவாங்க.
அப்படின்னு
அழைத்த காரணம் என்னன்னு கேக்குறியா?
ஆ, என்ன காரணம்?
நான் தான் கூப்பிட்டேங்க. உங்கள் அண்ணா துரியோதன மகாராஜா வரும் பதில் உத்தரவு.
பின்னால போனா தாளம் போடணும், ஆள் ஓடனா
ஏய், என்ன சொல்றாங்க? டேய், ஏய், ஏய்.
அப்படியா? டேய், அண்ணா திறந்தால்
ஏமா இங்க ஏமா உட்காருங்க, ஏமா ஏமா எட்ட உட்கார சொல்லுவா. சும்மா ஒரே கோசம் பண்ணி கிடக்குறீங்க.
டேய், அப்புறம் அறிந்தால்
ஆமா, நிக்க கூடாது.
உனக்கு தெரியும் அதான் நமக்கு. டேய், அண்ணா எடுத்துருக்கிறேன்னா சும்மா முடியுமா?
அம்மா நிக்க கூடாது, நிக்க கூடாது. புறப்படு.
ஏன் உனக்கு தெரியுமா?
எனக்கு தாங்க தெரியும். சொன்னா சொன்னா சொல்லிட்டேன்.
சொல்ல சொன்னா
அதான் எனக்கு தெரியும்.
ஏன்னா உனக்கு என்ன
ஐயோ போய் கூப்பிடாதானா கூப்பிடாருவேன், வாடானா வருவேன், உட்காரானா உட்காருவேன், பத்துக்கலனா பத்துக்குவேன்.
போடாலா போறேன். ஆனா ஆனால்
நீங்க என்ன சொல்லி அதெல்லாம் செய்வீங்க.
என்ன இருக்குது உனக்கு?
விட்டு பாரா, விட்டு பாரா. ஐயோ, அப்படி
அப்படி பஞ்ச
பஞ்ச பாண்டவர் அழைத்து சூதாடி நகர்பறித்து என்ன அடிமையாக்கி
சூதாடினோம், நகர்பறித்து உருண்டினோம், அடிமையாக்கி அவர்களுக்கு விலங்கு போடும் வரை அப்படியே அங்க இருந்த
விலங்கு போடுற வெள்ளம், விலங்கு போடுற வெள்ளம் அங்க என்ன கூடம். அதுக்கப்புறம் உன் பசி எடுத்துருக்கோம். அப்ப நீ சாவ தாங்க மாட்டியா? ஐயோ, எத்தனையோ வேலை இருக்குங்க.
பட்ஜெட்டுக்கு தான் வீட்டுக்கு வருவாங்களா? எத்தனையோ வேலை அதிலே சரி என்று வந்து அல்லாவிடத்தில் புறப்பட்டு கொண்டு புறப்பட்டு விட்டு பிறகு என்ன நடந்தது தெரியல.
வேலையே அதிலே என்று ஆமா தெரியுது. இளவரசே இளவரசே என்று ஓடி வருகிறேன்.
வாருங்கள் வாருங்கள் ராஜ்குமாரியே, உங்கள் யார் இருப்போம்?
வாருங்க இவங்க நிக்க கூடாதுங்க.
துரியோதன மகாராஜராஜனே
ஆதி ஆதி
என் தம்பி அழைச்சிட்டு வாடா சொன்ன, என்ன ஆச்சு?
நான் போய் சொல்லிட்டீங்க வருவான் வந்துக்கிட்டே சோமா வந்துக்கிட்டே இருக்கிறாருங்க.
டேய், அண்ணா இருக்காரா?
ஐயோ, அதோ பா சும்மா சொன்னதே அதோ பாத்தீங்களா?
அண்ணாடியே
தம்பி துச்சாதனா ஆசிர் ஆசிர் எழுந்துடுறா எழுந்துடுறா தம்பி.
வணக்கம்.
ஏய், இவர் எட்டாவது பாரு பெரும்பாலாகிறீங்க தம்பி உன்னை தம்பி பாடி அதிபதி.
அட நாதாருக்கு பிறந்தவன
நீதான் நீதான் தம்பி ஓடியானாரு அவரு.
படைக்கு
தம்பி உடையான் நான் சொன்னேன்.
வேண்டாங்க.
தம்பி உடையானடா சொன்னேன் நான் கம்யூனிட்டி பையன்.
ஓ ஓ தம்பி உடையானா?
தம்பி உடையான் படைக்காச்சான்.
படைக்காச்சியோ
அண்ணா வர சொன்னார் என்ற சொல்லு காதல கேட்டதோ இல்லையோ வந்து சேர்ந்துட்டான் பாரு.
நிக்கலங்க. அங்க புடிச்சு அங்க புடிச்சாரு ஓட்டம்.
நரபதியே! அரசியல் வெற்றி நாகமே குடியாய் போன்று
நரபதி அரசியல் நாகமே உடையாய் பூண்டேன்.
புரிதி அவனுக்கு
உரை செய்ய கரங்கால் வேக உனக்கு முன்னுடைத்திருப்போம் ஜடிதில் உரையாக
ஏற்பட்ட குற்றங்கள் என்ன சொல்லுங்க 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 சொல்லுங்கப்பா.
நால்வர் ஆராதனை செய்து பாண்டவரை அழைத்து வந்து மந்தமத்திலே விடு வரையில இருந்த
ஆமா உண்மைதான்.
அதுக்கு மேல நீ புறப்பட்ட
மாமாவை விடுத்து சூத மாறி
பாண்டவருடைய நாடு நகர ரதனை துருபதாதி அத்தனையும் பறித்தேன்.
அத்தனை வருத்துக் கொண்டீர்கள்.
மறுபடி பாண்டவர் ஐவருக்கு சொந்தமான
ம்
அந்த ஐந்து பேரை அடிமையாக்கினேன்.
அடிமையாக்கினீர்கள்.
அதன் பிறகு
காலு எத்து. ஓ எங்க எப்படி கூட போறதுன்னு தெரியலையே.
இந்த அஞ்சு வேறைய தொட்டு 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 தொட்டு
யார்
அந்த திரௌபதியை அடிமையாக்கி விட்டேன்.
திரௌபதிய மாட்டீங்க.
ஆனவளை தாய் கிரகத்திலே இருக்கிறார்.
அப்புறம் அப்புறம் கஷ்டம்
அவரை அழைத்து வர சொன்னால் நடந்தது என்ன தெரியுமா?
அழைத்து வர சொன்னால் ஏய், நான் இருக்கும்போது சபையில கொண்டாடி வரக்கூடாது.
போமா போமா அப்படி
ஒரு மாதிரியான குணம் மட்டும் நான்.
அந்த கொம்பில கொம்பு மாட்டி அந்த கொம்பு மத்திய குதிரைக்கு முளைத்து
கொம்பிலே கொம்பு மஞ்சள் உதவிக்கு கொம்பு முளைத்தது என்றார்.
நம்பு பாண்டவரை போல அவர் தாண்டிலே தீ போய் அந்த
தம்பி கொஞ்சம் ஒரு நாட்டிலே நீ போய் அந்த
அந்த நம்பு பகையாளர் குதிரைக்கு கொம்பு போட்டுச்சுன்னா நாம நம்புவோமா?
அறிவர்கள் நம்ப மாட்டாங்க.
அந்த பாண்டவர் நம்புவார்கள்.
ஆ
அந்த மாதிரி நம்மள நினைச்சுக்கணும்.
என்ன பண்றியா?
பாண்டவருக்கு தேவியான திரௌபதி அழைச்சிட்டு வர சொன்னான்.
ஏய் சைலன்ஸ்.
என்ன முன்னே வச்சு ஆடி பாண்டவரை வச்சு தோற்றார்களா?
தோற்றார்களா?
பாண்டவரை வச்சு ஆடி தோற்ற பிறகு என்ன வச்சு தோற்றார்களா என்ற சுடர் வழக்கு.
வழக்கில வழக்கு
சுடர் வழக்கு ஒட்டுச்சு கேள்வி கேட்கிற காலமாயிட்டு.
தொடர் வழக்கு. டேய்,
அப்படியா?
ஐயா
தொடர் வழக்குன்னா தெரியுமா?
எனக்கு தெரியாது ஐயா, ஏன் தெரியாதுங்க?
கேள்விக்கு மேல கேள்வி எழுத்து முடிவில்லாத ஒரு.
ஓ கேள்வி வரது முடிவில்லாத கேள்வி.
இப்போ முட்டையில இருந்து கோழி வந்தா கோழி முட்டை வந்தான்னு கேக்குறாங்க பாரு, அது ஒரு தொடர் வழக்கு.
ஐயா ஓ சுடரு, ஏ சுடர் விளக்கு.
எப்படி சொன்னாலும் விட கிடைக்காது.
ஆமா, கேள்வி மேல கேள்வி கேட்டுனே போங்க.
கேள்வி வேற கேள்வி கேட்க போவோம். அனுமார்
ஓ
என்ன வச்சு தோற்றாங்களா அவங்கள வச்சு தோற்றாங்களா?
அதானே பாத்தியா பொம்னாட்டி சட்டமா போச்சு இப்போ.
அப்படியா?
ஒரு பொண்ணு, ஒரு பட்ட கழுத கேள்வி கேக்குறாள்.
கேள்வி கேட்டுட்டாங்க, கேள்வி கேட்டுட்டாங்க.
எப்படியா கேட்டா அந்த அளவு நம்ம ராஜாவும் போயிட்டு இருக்குது.
அதனால அவளை அழைச்சிட்டு வரணும்.
அழைக்கணும், அழைக்கணும் என்றால் எப்படி போயிடணும்?
ஆமா ஆமா, மரியாதையாக சென்று அழைத்துப்பார்.
மரியாதை.
ஆமா, முதல்ல மரியாதை கொடு, கூப்பிட்டு பார்.
அண்ணா ஒரு கேள்வி, மரியாதை அப்படின்னா என்னன்னா
ஆ ஐயா
பாத்தியா, அது எங்கன்னா எங்க குடும்பத்துக்கே அந்த மரியாதை எப்படி தெரியாது.
அப்படி வளர்த்துட்டு அதான் அப்படி
மரியாதையா கூப்பிடணும். புரியல எனக்கு.
அப்படி வளர்த்துட்டுக்கிற குத்துப்பா
எங்க குடும்பத்துக்கே தெரியாதுடா அது.
மரியாதை தெரியாது, நல்லா துட்டு குத்துறாரு.
டேய், நான் இருக்குது இல்ல நம்ம நம்ம கட்சி ஆளுங்க பாத்தியா குத்துட்டு போறாருன்னா
ஐயோ இருக்குது இருக்குது. ஓ நம்ம கட்சி ஆ ஏங்க பணம் பணக்காரனாங்க தான் சேரும்.
ரெண்டா இன்னும் வந்துக்கிறாரு இப்போ.
ரெண்டடி.
அண்ணா மரியாதை தெரியாது எனக்கு.
ஆ
இப்ப நான் போய் கூப்பிடணும் வந்தேன்.
அழைத்துப்பார்.
என்ன நினைக்க கூடாது மனுஷன் நான்.
தயவு தாட்சண்யம் ஈவு இரக்கம் என்பது இருக்கப்படாது.
ஆமா
என்ன மாட்டேன், என்ன மாட்டேன்,
என்ன மாட்டேன் தடவுர், என்ன மாட்டேன்.
நான் செய்ய மன்னரெல்லாம் மறுபடியும் கைப்பற்று மன்னவர் எல்லாம் வழியே கொண்டு தூக்கியே கொண்டு வாங்க.
வேண்டும்.
நீ சொன்ன வார்த்தையெல்லாம் வித்தியாசமா இருக்கு.
ஓய், நான் வந்து நெட்டி ஊதணும் சும்மா வரோம், மொட்டை மொட்டை விடாது.
தயவு, தாட்சணி, மரியாதை, பொறுமை, இது எல்லாம் அர்த்தமே தெரியாது.
ஆ, மரியாதை. அதெல்லாம் தெரியாதுங்க. ஆமா, தெரியாது, எனக்கு தெரியுங்க. அண்ணா சொன்னா போது.
அடுத்த கணம்
ஆ, இந்த ஊட கொளுத்துறா. கொளுத்துருவே.
ஒரிஜினல் மட்டும் இல்ல, அடிவாடி இஷ்டம் வந்துடுவேன்.
அவன்தான் டேய். அடி வைக்குவே. அந்த கேள்வி மதி பண்ற எதிர் பேச இசா.
அடிச்சிருவேன்.
யார மாத்தாட்டு இருக்க?
ஏய், கெய் இறக்குறது தானே என் தம்பி.
ஓ
கேள்வி ஒண்ணு
ஐயோ, நான் என்ன சொல்றேன் சாமி?
விட மாட்டேன்.
ஐயோ, அண்ணா என்ன சொல்றாரு?
அண்ணன் சொன்னா போதும். அது
சென்று அழைத்துப் பார்.
கூப்பிட்டு பாரு.
வந்தால் ஆச்சு, இல்லையே இல்லையே.
ம்
அவன் சிகையை பற்றி இழுத்துட்டு வாடா.
தெய்வமே, ஆனா பாண்டி அவன் சொல்ல
போச்சுடா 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 போச்சுடா. என்னடாச்சு?
போச்சா?
நாய் நாய்
ஏடா, நல்லா இருந்து, என்னடா ஆச்சு?
தம்பியா, டேய், நல்லா தான் இருந்தேன்.
டேய், ஐயோ, ஐயோ, என்ன என்ன அழாதா?
என்னடாச்சு? அனாதியா?
டேய், ஏ போமா, அந்த ஆளு ஒரு வாயை பிடிச்சி கேக்குறாரு, வாயை பிடிச்சி கேக்குறாரு.
டேய், டேய், நானா அனாதை? உனக்கு கீச்சிட்டாங்களா?
என்ன சொன்னாரு? நல்லா வந்தான்.
ஏ மாரியா, உனக்கு கீச்சிட்டாங்களா?
என்ன கேட்டாங்கப்பா.
வா வா, சுராயமா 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 ராய் போட்டு விடு.
வாய டேய், உன் வாயே இப்படி கீக்கிறாரு.
அதான் இதுக்காக ஓட்ட ஒண்ணு
இல்லடா, வாயை பிடிச்சி இப்படி கீக்கிறாரு.
மாரியம்மன் தாய்
கேக்குறாரு.
அந்த அம்மா ஆட்டா என்ன கீதி ஆகும்?
ஐயோ, என்னன்னா எப்படி எப்படி பண்ணுவா தெரியும்.
அட பேர்
ஐயோ, ஏன் ஏன் வாங்கிக்கியா? ஏய், ஏன் ஏன் வாங்கிக்கியா? வா, வந்து
ஒரே வார்த்தை சொன்ன மாதிரி தானே பொண்ணு என்ன பண்ணுவ?
வந்துண்ணு வந்துண்ணு
எல்லாத்தையும் கம்முன்னு பின்னாடி வரணும்.
நம்ம வந்து
எதிர்த்து கேள்வி கேட்ட தாப்பா அப்புதான் அவனுதான் வாயை பிடித்து
அடுத்து பேசினோம். பா, கீசிட்டே போயப்பா.
ரெண்டாக்கி வச்சேன்.
வாய் வாய் கீசிட்டு யாரு?
நீ யாரு? யார் யாரு? அட புளியா புள்ளைகள் மத்திய
பொண்டாட்டி வாங்க. டேய், பேசக்கூடாது. இந்த புலி
ஏய், ஏன்டா கக்கற பாவி?
ஐயோ,
என்னடா ஆச்சு டேய்?
என்ன சொன்னார் பார்.
எனக்கா வந்து மாட்டிக்கிறேடா டேய். ஓ இங்க வா.
ஓ, அந்த புலியை பூனை வந்து வெல்லுமா?
வெல்லுமா?
வெல்லுமா வெல்லாதா?
வெல்லும்.
அது எப்படி?
டேய், புலி பெரிய உருவம், பூனை சின்ன உருவமாச்சே, அது எப்படி வெல்லும்னு கேக்குறேன்.
பெரிய உருவம், சின்ன உருவம், அது எப்படின்னா புலி எந்த பத்துக்குது?
ஏ புலி பெற்றுதான், பூனை சின்ன உருவம் தான்.
சின்ன உருவம்
ஏன்னா அந்த பூனை கிட்ட பல வித்தகுது.
தெரியும், அது பெருசுது.
புலி எந்த வித்தையும் கிடையாது.
எந்த வழி தெரியும்?
பார்த்தது இந்த புலி எப்படி ஆடியும்
ஆமா, வாத்தால் கொஞ்சம் சொல்லாங்க,
நான் சீக்கிரம் பாக்குறேன்.
இந்த பூனை கிட்ட பணிவா போய் அது கிட்ட வித்தி கத்துக்கணும்.
ஐயோ போய் எல்லா வித்தையும் கத்துக்கிறது.
என்ன வித்தை?
என்ன ஓடத்து பாயத்து பதயத்து ஓரத்தை ஒளி மொத்தம் இந்த பூனைக்கு
பாரத்து, பதுகுத்து, ஓரத்து, ஒடியாத்து, எல்லா வித்தையும் தெரியும். புலி போகுது, பணிவா போய் பூனை கிட்ட ஆ பணிவா போய் கேக்குது, அண்ணா போனா நீ கத்துக்கிற வித்தியெல்லாம் எனக்கு கத்துக்கொடு
எந்த புலி? இந்த புலி போகுது, இந்த புலியா போகுது. வடிவா கேக்குது. போனா போனா நீ கத்து எனக்கு சொல்லிக் கொடு.
அப்படின்னு கேக்குது.
இந்த புலி கேக்குதா?
இந்த பூனை என்ன நினைக்குது?
என்ன
அடுத்த இதே மாதிரி உருவம் இந்த புலி.
ஏ பெரிய உருவம் இந்த புலி.
இது வந்து நம்ம.